ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை எல்லாம் இந்த ஆன்மீக சேனல் மூலியமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு சஷ்டி பூரண உபவாசம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன பதிவு தரப்போகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். முருகன் என்று சொன்னால் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் ஒரு கண்கண்ட தெய்வம், கலியுக தெய்வம், உடனடியாக அனைவருக்கும் அருள் தரக்கூடிய தெய்வம், செய்த தவறுகளை மன்னிக்கக்கூடிய ஒரு தெய்வம். அப்படிப்பட்ட அவருக்கு இந்த கந்த சஷ்டி விரத நாட்கள் ஆறு நாட்கள் இருக்கு இல்லையா? அந்த ஆறு நாட்கள்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில அவருக்கு விரதம் கடைபிடிக்கிறாங்க. அதனால இந்துக்கள் எல்லாருமே விரும்பி அவருடைய விரதத்தை கடைபிடிச்சு அவருடைய அருள் வந்து கண்டிப்பா வாங்குறாங்கன்னு சொல்லலாம். இத ஒரு சிலர் ஒவ்வொரு விதத்துல அந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அது எப்படிங்கிறத இப்ப நீங்க பார்க்கலாம் இந்த பதிவுல. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள வரலாம். பலர் பார்த்தீங்கன்னா துளசி தீர்த்தம் அப்படின்னு இருக்கும். அந்த துளசி தீர்த்தம் ஒரு முதல் நாள் அன்னைக்கு துளசி தீர்த்தம், ஒரு மிளகு தண்ணீர், இதை மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. ரெண்டாவது நாள் ரெண்டு மிளகு தண்ணீர் துளசி தீர்த்தம், இதை மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க. மூணாவது நாள் மூன்று மிளகு தண்ணீர், அதுக்கப்புறம் துளசி தீர்த்தம். நாலாவது நாள் நான்கு மிளகு தண்ணீர் துளசி தீர்த்தம், இதை மட்டுமே சாப்பிட்டு இந்த மாதிரி ஆறு நாட்களும் கடுமையான விரதம் அது. ஏழாவது நாள் இறைவனுடைய அந்த முருகப்பெருமானுடைய திருமணத்தை பார்த்த பின்பு அவங்க அந்த விரதத்தை கைவிடுவாங்க. இந்த விரதம் இருக்கும்போது அவங்களுக்கு பசிக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா பசியோ தூக்கமோ அதே நேரத்துல ஒரு சோர்வோ அவங்களுக்கு தோன்றுவதில்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க மனசு பூராவும் அந்த முருகப்பெருமான் நிறைந்திருக்கின்றார். அவருடைய மூச்சு பேச்சு எல்லாமே அந்த இறைவனாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு பசியோ தாகமோ எதுவுமே அங்க தெரிவதில்லை. இறைவன் முழுவதுமாக அவங்களுக்குள்ள ஆட்கொள்ள, இறைவனால் அவங்க ஆட்கொள்ளப்படுகின்றார்கள் என்று தான் சொல்லணும். சிலர் பார்த்தீங்கன்னா துளசி தீர்த்தம் எடுத்துப்பாங்க, பால், இளநீர், அதே நேரத்துல